தோழர்களே, கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய அதனுடைய தலைவர்கள் ஊழியர்களுடைய தனிப்பட்ட தியாகங்களையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் சொல்லப்பட வேண்டிய ஒரு 3 பெண் தோழர்கள் பற்றி. இவங்க யார் என்று சொன்னால் மேற்கு வங்கத்தை சேர்ந்தவங்க. மேற்கு வங்காளத்தில் நந்திகிராம் பிரச்சனையை முன்வைத்து மாவோயிஸ்டுகளோடு சேர்ந்து திரிணாமுல் காங்கிரஸ் மற்றவங்கெல்லாம் வந்து மிகப்பெரிய அராஜகத்தை செய்தாங்க. அதில் கிட்டத்தட்ட 250க்கும் அதிகமான தோழர்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க. அதில் ஒரு 3 பேருடைய ஒரு அவங்க செய்த சித்திரவதையை பற்றி சொல்ல வேண்டியது. ஒன்று அஞ்சலி மைட்டி, இன்னவங்க வந்து அலோக் டுட்டு, இன்னவங்க அஞ்சலி மோண்டல். அதில் அஞ்சலி மைட்டி அவங்க கிட்ட போய் மாவோயிஸ்டுகள் வந்து 2 லட்ச ரூபா பணம் கேட்குறாங்க. 2 லட்ச ரூபா கொடுத்தா தான் உங்களை இங்கே இருக்க விடுவோம்னு இவங்க சொல்கிறாங்க. எங்ககிட்ட பணம் இல்லை, இருந்தாலும் உங்களுக்கு தரமாட்டோம் அப்படி என்று சொல்கிறாங்க. அதனால் அவருடைய கணவரை வந்து அவங்க விரட்டி அடிச்சுட்டு அஞ்சலி மைட்டியை கடத்திட்டு போயிடுறாங்க. கடத்தி கொண்டு போய் பல நாட்கள் பாலியல் துன்புறுத்தல், பாலியல் பலாத்காரம் செய்கிறாங்க. அவங்க காணலை என்ற கட்சி அவங்கள தேடி கடைசியில் மாவோயிஸ்டுகளோட சண்டை போட்டு அவங்கள வந்து மீட்டு வர்றாங்க. மீட்டு வந்து அவங்கள மருத்துவமனையில் சேர்த்தின பிறகு அவர் சகஜ நிலை திரும்புவதற்கு 22 நாட்கள் ஆயிடுச்சு. அப்படின்னா எந்த அளவிற்கு மாவோயிஸ்டுகள் அவரை சித்திரவதை பண்ணியிருப்பாங்க பாருங்கள். அவர் சகஜ நிலைக்கு வந்த பிறகு மறுபடியும் கட்சி ஊழியராகத்தான் அவர் செயல்பட்டார். அதே போல் அலோக் டுட்டு ஒரு பழங்குடியின கட்சியினுடைய தீவிர செயல்பாட்டார். அவங்க அப்பாவும் கட்சி ஊழியர். அவங்க கண்ணு முன்னாடியே அவங்க அப்பாவை வந்து மாவோயிஸ்டுகள் படுகொலை பண்ணாங்க. அலோக் டுட்டுவை கடத்திட்டு போய் பல துன்புறுத்தல் பண்ணாங்க. ஒரே டிமாண்ட் தான் வச்சாங்க அலோக் டுட்டு, அவங்க மார்க்சிஸ்ட் கட்சியிலேருந்து வெளியில் வந்துரு, உன்னைய வந்து ரிலீஸ் பண்ணுறேன்னு சொன்னாங்க. முடியாது, நீ என்னை சித்திரவதை செய்து கொன்னாலும் சரி நான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டை விட்டு வெளியில் வரமாட்டேன் என்று சொன்னாங்க. கடைசியில் அந்த துன்புறுத்தையெல்லாம் தாங்கி கொண்டு அங்கேருந்து தப்பிச்சிட்டு வந்தாங்க. மறுபடியும் மார்க்சிஸ்ட் கட்சியில் தொடர்ந்து செயல்பட்டாங்க. மூன்றாவது சொல்ல வேண்டியது அஞ்சலி மோண்டல். அஞ்சலி மோண்டலும் கட்சியினுடைய தீவிர ஊழியர். அவருடைய கணவர் சஞ்சய் மோண்டலை மாவோயிஸ்டுகள் இவங்க கண்ணு முன்னாடியே படுகொலை செஞ்சிடறாங்க. அது மட்டுமல்ல, அஞ்சலி மோண்டலை கடத்திட்டு போயிடுறாங்க. தன்னுடைய பெற்றோர்களை காப்பாற்ற முடியவில்லை என்று சொல்லி அவங்களுடைய 18 வயது மகன் தற்கொலை செய்து கொள்கிறார். இவ்வளவும் நடந்த பிறகும் அஞ்சலி மோண்டலை கட்சி வந்து மீட்ட பிறகு அவங்க மறுபடியும் வந்து கட்சிக்காக தீவிரமாக பணியாற்றினாங்க. இப்படி பல பெண் தோழர்கள் மாவோயிஸ்டுகளால் துன்புறுத்தப்பட்டாலும் மேற்கு வங்கத்தில் கட்சியின் பக்கம் நின்றாங்க. இன்றைக்கும் கட்சி உயிர்ப்போடு இருப்பதற்கு இத்தகைய தோழர்களுடைய தியாகம் என்பதுதான் மிக முக்கியமான அடிப்படை காரணம் என்பதை சொல்ல வேண்டியிருக்கிறது.